வணக்க மக்களை, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட தகவல் ஒன்று வெளியாகலாம். இரண்டு துண்டான மாம்பழமா இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் பாமக சின்னமும் முடுக்கப்படும் என தேர்தல் ஆணையம் முக்கிய அறிவிப்பா. வாங்க வீடியோ முடிவாக்கலாம். அதாவது தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை ஒட்டிதான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளெல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில்தான் பாமக கட்சியானது அதாவது தந்தை மகன் உட்கட்சி விவகாரம் நாளுக்கு நாள் தீவிரமடைந்துள்ளதா. இந்த நிலையில்தான் அதாவது பாமகவின் முன்னாள் நிறுவனமான ராமதாஸ் அவர்கள் அதாவது அவர் திமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டிய நிலைப்பாட்டில் அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறாராம். ஆனால் அன்புமணியோ பாஜகவுடன் தான் தாங்கள் கூட்டணி வைக்க வேண்டும் என்று அதற்கான வேலையெல்லாம் செய்து இருக்கிறாராம். இதனால் தான் பாமகவின் உட்கட்சி வாரம் நாளுக்கு நாள் தீவிரமடைந்துள்ளதா. பாமகவின் அன்புமணி மற்றும் ராமதாஸ் இடையே மோதல் போக்கு என்பது அதிகரித்த நிலையில்தான் கட்சியின் தலைவர்கள்தான் தான் தான் என்று அன்புமணி கூறியதோடு அதற்கு உரிய ஆவணங்களை எல்லாம் தேர்தல் ஆணையத்தில் நாங்கள் சமர்ப்பித்ததாகவும் இதனால் இந்திய தேர்தல் ஆணையமானது கட்சியின் தலைவராக அன்புமணியை அங்கீகரித்ததும் சமீபத்தில் வெளியிட்ட செய்திதான் அரசியல் வட்டாரத்திலே ஒரு பரபரப்பெல்லாம் கிளப்பியிருக்கிறதா. அதாவது அன்புமணிதான் பாமகவின் தலைவர் என்று கூறிய தேர்தல் ஆணையம் ராமதாஸ் அவர்கள் அதற்கு மேல்முறையாக உச்சநீதிமன்றத்தில் தாங்கள் தான் இந்த கட்சிக்கு கண்டிப்பாக எங்களுடைய கட்சி என்று அவர் மேல்முறையீடு செய்ததாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. ஆனால் ராமதாஸ் தரப்பில் தேர்தல் ஆணையம் அன்புமணி தரப்பும் தேர்தலில் மோசடி செய்து பாமக கட்சியை பறிக்க பார்ப்பதாகவும் ராமதாஸ் தரப்பு குற்றம் சாட்டி வரும் நிலையில்தான் இது தொடர்பாக டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று தொடரப்பட்டதா. இந்த நிலையில்தான் அதாவது பாமக சார்பில் டெல்லி ஜல்த நகர் பகுதியில் போராட்டம் கூட நடைபெற்றதா. இந்த நிலையில்தான் தற்போது இந்திய தேர்தல் ஆணையம் இருதரப்பு பிரச்சனைக்குரியதாக இருந்தாலும் படிவம் ஏ பியில் இருதரப்பும் கையெழுத்து போடுவதாகவும் ஏற்காமல் சின்னத்தை முடக்கி விடுவோம் என்று தெரிவித்துள்ளது தேர்தல் ஆணையம். அதாவது உச்சநீதிமன்றத்தில் ராமதாஸ் தரப்பில் தொடர்ந்த வழக்கில் உயர்நீதிமன்றம் இதனை தெரிவித்துள்ளதாம். மேலும் இதன் காரணமாகத்தான் பாமக வட்டாரத்திலே ஒரு பரபரப்பெல்லாம் கிளப்பியிருக்கிறது. அதாவது இவ்வாறு போராட்டமெல்லாம் நீடித்தால் கண்டிப்பாக பாமகவின் சின்னம் மற்றும் கொடி ஆகியவற்றெல்லாம் கண்டிப்பாக முடக்க நேரிடும். தேர்தல் நெருங்கும் நேரத்தில் இந்த சமயம் இந்த விஷயம் கண்டிப்பாக ஒரு பரபரப்பெல்லாம் கிளப்பியிருக்கும் என்ற நிலையில்தான் தேர்தல் ஆணையம் ஒரு முக்கிய அறிவிப்பை எல்லாம் வெளியிட்டிருக்கிறதா. இதனால் தான் கண்டிப்பாக பாமக என்பது உட்கட்சி வாரம் நாளுக்கு நாள் தீவிரமான நிலையில்தான் கண்டிப்பாக இவர்கள் ஒன்றிணைந்தால் மட்டுமே பாமக யாருடன் கூட்டணி என்பதை கண்டிப்பாக முடிவு செய்யும். அதனைத் தொடர்ந்துதான் அரசியலிலே பாமகவுக்கான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையெல்லாம் கண்டிப்பாக நடைபெறும் நிலையில்தான் இந்த போக்கின் இந்த அரசியல் நகர்ந்து கொண்டிருக்கிறதா. இந்த வகையில்தான் அன்புமணி ராமதாஸ் இருவருமே உட்கட்சி விவகாரத்தில் ஒரு நல்ல முடிவை எடுப்பார்கள் என்ற நிலையில்தான் அரசியல் வியூகமெல்லாம் வகுத்து வருகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.